Hi friends, welcome to TS Jewellery. இந்த வீடியோவில் நம்ம அழகழகான 1 கிராம் கோல்டு ஃபார்மிங் ஏடி கலெக்ஷன்லாம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தங்கம் மாதிரியே இருக்க அழகான இயரிங் பார்த்துட்டு இருக்கோம். பேக் சைடுமே ஸ்க்ரூ பேக் தான் வரும் உங்களுக்கு. ரியல் கோல்டு மாதிரியே தான் இருக்கும். ரேட்டுமே ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ்ங்க. வெறும் 199 ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். ஆன்லைன் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இதில் காட்டுற அமௌண்ட் மட்டும்தான் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் வீட்டுக்கு வந்தோடனே பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். ஒவ்வொரு 100 ரூபாய்க்கும் வெறும் 5 ரூபா மட்டும்தான் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. 100 ரூவானா 5 ரூபா, 200 ரூவானா 10 ரூபா. இந்த ஸ்டெட்டுக்கு ஒரு 15 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க இந்த இயரிங்க்கு. இதுவுமே வந்து கல் வச்சதுக்கு உங்களுக்கு அந்த கல் உங்களுக்கு கலர் கலராக இருக்குது. அந்த தொங்குது பார்த்தீங்கன்னா, அந்த தொங்கல் செயினை வந்து நம்ம தனியாக கழட்டிக்கலாம். அந்த மாதிரி தனியாக கழட்டி ஸ்டட்டை மட்டும் போட்டுக்கலாம். இல்லை இயரிங்காக போகணுன்னா இந்த மாதிரி போட்டுக்கலாம். அழகாக இருக்கும். வெறும் 250 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். அழகான கலர்ஸ் நிறைய காட்டியிருக்கேன். நமக்கு கோல்ட்லேயே இந்த மாதிரி டிசைன்ஸ் வருது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. பக்கா கோல்டு ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு அழகான ஏடி நெக்லஸ். ஷார்ட் ஹாரமாகவும் நீங்கள் போட்டுக்கலாம். வித் பேக் செயினோட வந்துடும். அழகான மேட்சிங் இயரிங். உங்களுக்கு அந்த டாலர் மேட்ச் பண்ணி இயரிங் கொடுத்துருக்காங்க. கல் எல்லாமே பியூர் ஏடி கல், ஹை குவாலிட்டி ப்ராடக்ட்டு. உங்களுக்கு நெக்லஸ் வந்து மல்டி கலரில் வர்றதுனால நீங்கள் எல்லா ட்ரெஸ்க்குமே மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் டிசைன் பார்த்துடலாம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே பீகாக் வச்சுட்டு கீழே பாருங்கள், ரவுண்டு பெண்டன்ட்டு விசிறி தோடு மாதிரி வருது. அதுக்கு இயரிங்குமே சீஜெட்டில் அழகாக கொடுத்துருக்காங்க. ரூபி வித் ஒயிட் பார்த்துட்டு இருக்கோம். இதுலேயுமே நம்மக்கிட்ட கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ரேட்டு ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ். ஏன்னா இது எங்களோட own manufacturing product. Multi colour பார்த்துட்டு இருக்கோம். பக்கா கோல்டு ஃபினிஷிங்கில் வரும். 790 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். உங்களுக்கு எந்த ஜுவல் வேணாலும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அடுத்ததுமே ஒரு அழகான செட்டு தான் பார்த்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ரூபி க்ரீனு. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இதுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஓகே, உங்களுக்கு நவரத்னையில் நெக்லஸ், நவரத்ன நெக்லஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. வித் இயரிங்கோடவே வந்துடும் உங்களுக்கு. வெறும் 690 ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த நவரத்ன நெக்லஸை நீங்கள் வாங்கிக்கலாம். அழகான செட்டு, லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் வேணும். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியலை அப்படின்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவை இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் மிடில் ஹாரம் பார்த்துட்ருக்கோம். வித் இயரிங்கோடவே வந்துடும் உங்களுக்கு. பக்கா கோல்டு ஃபினிஷிங் இருக்கும். 1 கிராம்னாவே உங்களுக்கு கோல்டு ஃபினிஷிங் பக்காவாக இருக்கும். வித் பேக் செயினோட வருது. மிடில் ஹாரமாக சிம்பிளாக போட்டுக்கலாம். எல்லா ட்ரெஸ்க்குமே மேட்ச் பண்ணிக்கலாம். சாரீ இல்லை குர்தீஸ்னு நம்ம எல்லா ட்ரெஸ்க்குமே போட்டுக்கலாம். அழகாக இருக்கும். 1050 ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு அழகான பேங்கிள். இதுவுமே ஃபார்மிங் பேங்கிள் தான். சைஸ் 2.4, 6, 8னு மூணு சைஸுமே இருக்குது. இதுவுமே ரியல் கோல்டு மாதிரியே தான் இருக்குது. 490 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். நம்மளோட ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறோம். சாதாரணமாக ஒரு ரேட் போடுவாங்க. அதுக்கப்புறமா ஒரு 60 ரூபா, 80 ரூபான்னு சொல்லி மறுபடியும் அந்த ரேட்டை விட எக்ஸ்டன் ஆகும். பட் நம்ம கிட்ட இதில் காட்டுற அமௌண்ட் மட்டும்தான் வரும். இதுவுமே ரியல் கோல்டு லுக்கில் இருக்கிற பேங்கிள்ஸ் தாங்க. 2.4, 8 ரெண்டு சைஸ் அவைலபிளாக இருக்குது.
மொத்தமாக வந்து ஒரு ஆறு வளையல் வர்ற மாதிரி இருக்கும். ஆறு வளையலே சேர்த்து வெறும் 490 ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். எங்கள் சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற கலெக்ஷன்லாம் ரெகுலராக நீங்கள் பார்க்க முடியும். கமெண்ட் பண்ணி வைங்க. ஏன்னா கிவ் அவே கிஃப்ட்டுமே உங்களுக்கு இருக்குது. இதுவுமே ஒரு ரியல் கோல்டு லுக்கில் வர்ற மாதிரியான ஆறு வளையல் வர்ற செட்டு தான். 2.4 சைஸ் மட்டும்தான் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. 490, ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். சைஸ் நோட் பண்ணிக்கோங்க. உங்களோட சைஸை நீங்கள் கரெக்டாக சொல்லி அந்த சைஸ்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் ரீசெலர் இருந்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.